எந்த காலத்திலும் நாம் தமிழர் கட்சி யாருடனும் கூட்டணி வைக்காது என அந்த கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். சென்னை அசோக் நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய சீமான், தமிழ்நாட்டிலேயே பெரிய கட்சி நாம் தமிழர் கட்சிதான் எனவும், எல்லா சட்டமன்ற தேர்தல்களிலும் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் நாம் தமிழர் கட்சி தனித்தே போட்டியிடும் எனவும் கூறியுள்ளார். நாம் தமிழர் கட்சி எந்த காலத்திலும் யாருடனும் கூட்டணி வைக்காது என கூறியுள்ள சீமான், பிறர் தோள் மீது ஏறி நின்று எங்கள் உயரத்தை காட்ட விரும்பவில்லை என்று தெரிவித்துள்ளார்.
நாம் தமிழர் என்ற அரசியல் பேரியக்கத்தை தொடங்குகிற போது நான் விட்டது இன்றும் தட்டி பாருங்கள். எந்த காலத்திலும் நாம் தமிழர் கட்சி இந்திய கட்சி திராவிட கட்சிகளோடு தேர்தல் உடன்பாடு வைக்காது. அந்த நிலைப்பாட்டிலே பதினைந்து ஆண்டுகளாக இன்றும் நிற்கிறேன். இந்த தேர்தலிலே இருபத்தி ஆறுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டியிடும் நூத்தி பதினேழு பெண்கள், நூத்தி பதினேழு ஆண்கள், அதில் நூத்தி முப்பத்தி நாலு பேர் வெறும் இளைஞர்கள், இருபத்தி அஞ்சிலிருந்து முப்பது வயதுக்குட்பட்ட இளைஞர்கள். இப்படி இந்த தமிழ் சமூகத்திலே ஆதி தமிழ் கொடிகள் எவரவர் நிராகரிக்கப்பட்டிருந்தாரோ அவர்களுக்கெல்லாம் தேர்தலில் நிற்க வாய்ப்பு. அப்படி பெரும் மாறுதலை இந்த நிலத்திலே செய்கிறோம். இப்போதும் தனித்து நிற்போம். இருபத்தி ஒன்பது தேர்தலிலும் தனித்து நிற்போம். நீ வலிமை உள்ளவனாக ஆக வேண்டுமா? தனித்து நின்று போராடுங்கிறான். பிற தோள் மீது ஏறி நின்று நீ உயரமானவன் என்பதை காட்டுவதை விட தனித்து நின்று உண்மையான உயரத்தை காட்டுவதே மேலானதுங்கிறான். அதனால எந்த காலத்திலே தேர்தல் உடன்பாடு கிடையாது. இறைமகன் இயேசு மேலான எவரோடும் கூட்டு கிடையாது. ஓட்டு குழப்பி கிடையாது. அது அவரோட சேருவாரா இவரோட சேருவாரா? இந்த நிலத்திலே மிகப்பெரிய மிகப்பெரிய கட்சி நாம் தமிழர் கட்சி தான். இந்த நிலத்தில இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தொடர்ச்சியாக வேட்பாளரை நிறுத்தி போட்டியிடக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. அப்ப எது பெருசு? எது பெருசு? நாம் தமிழர் கட்சி தான்.